ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கழனிக்கு தான் வந்திருக்கோம். கழனியில் நடவு நட வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் வந்திருக்கோம். பாருங்கள், கழனியில் வந்து மிஷின் வச்சு தான் நடவு நடுறோம். அதுதான் ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், மிஷின் நடவு தான் எல்லாம் நட்டாச்சு, நட்டுட்ருக்கு. இந்த பாருங்கள், மிஷின் நட்டுட்ருக்கு. நான் இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் எடுத்து கொடுத்தா அப்படியே மிஷின் நட்டுகிட்டே வந்துடும். இப்போ பாருங்கள், மிஷின் நடவு தான் ஃபுல்லாகவே தான். எல்லாம் நட்டாச்சு. இன்னும் இருக்குது. இந்த கழனிலாம் இன்னும் நடாமல் இருக்குது, இன்னும் நடணும். இது ஒரு கழனி, அது நீட்டுக்கும் இன்னும் நடணுங்க, இன்னும் நடாமல் இருக்குது. அதான் ஒரு சின்ன அப்டேட் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இதை பாருங்கள், நம்ம தென்னை மரத்தில் தென்னங்காயெல்லாம் இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு சின்ன அப்டேட் தான். நல்லா வெயில் வந்துருச்சுங்க. காலையில் வேலை ஸ்டார்ட் பண்ணப்போ வெயில் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நேரம் ஆக ஆக நல்லா வெயில் கொளுத்துது. அதான் இந்த கழனிலாம் நடணும். எல்லாம் வேலைலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மிஷினோட வேலை தான். எங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, மிஷின் வேலை தான். இன்னும் எனக்கு வேலை முடியல, இதெல்லாம் எடுத்து கொடுக்கணும். அதான் ஒரு சின்ன அப்டேட்டு. ஓகே, நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.